நல்ல சாஃப்டான இடியாப்பம் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, புளியவும் ரொம்ப ஈஸியாக தான் வரும். 4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கூட உப்பு சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக தான் இருக்கும். சைடில் தண்ணி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம கலந்து எடுத்துக்கணும். நல்லா தொட்டு பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா தட்டு போட்டு மூடிட்டு ஆற விட்டதுக்கப்புறமேட்டா நம்ம இடியாப்ப தட்டில் ஒன்று ஒன்றா பிழிஞ்சு எடுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப கஷ்டமே இல்லாமல் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தை நல்லா தண்ணியை சூடு பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கனாலே இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம டீமோல் பண்ணிடலாம். இப்படி தட்டுனாலே அழகாக பொல பொலன்னு விழுந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.